எம் கலைத்தாய்க்கு வணக்கம். என் தாய் தந்தைக்கு வணக்கம். அவையில் கூடி நவராத்திரி விழாவை கொண்டாட காத்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் சிவானி கண்ணதாசன். நான் பதினோராம் ஆண்டு கற்கும் மாணவி. எம் தமிழ் கவிஞன், பெண்ணடிமை பேசிய தமிழன், பாரதம் பெற்ற பாரதியின் கவிவரிகள் சில கூற வந்துள்ளேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாம் எமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இப்பொழுது நான் திருவள்ளுவரால் எழுதப்பட்ட அறிவியல் சார்ந்த மூன்று திருக்குறள்களை கூற வந்துள்ளேன். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிலெழிலி தான் நல்காதாகி விடன். நோய் நாடி நோய் முதன் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். நன்றி, வணக்கம்.